நம்ம sri traders வந்து பார்த்தீங்கன்னா cup சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணலாங்க. வெறும் 3000 முதலீட்டில் நீங்கள் சாலிடாக இந்த தொழிலை தொடங்கலாம். ஆமாங்க, இது மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டையிலே நீங்கள் இந்த பிஸ்னஸ் தொடங்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 பீசஸ் வந்து cup சாம்பிராணி அடிச்சு கொடுக்குறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4-5 கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரும் 12 ஃப்ளேவருக்கு பக்கமாக இருக்குது. இந்த cup சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம்லேயே வந்து அட்டை அடிச்சு தராங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க, வித் ப்ரைஸோட உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பீசஸ் கணக்கில் நீங்கள் லூஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. பாருங்க, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லூஸில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கி கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 ஃப்ளேவர்ஸில் இருக்குங்க. cup சாம்பிராணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட்லேயும் வாங்கிக்கலாங்க. 25 பீஸ் கொண்ட பாக்கெட்டு, இதே மாதிரி 50 பீஸ் கொண்ட பாக்கெட்டு, இது மாதிரி நீங்கள் பாக்கெட்டில் வேணும்னாலும் பாக்கெட்லேயும் வாங்கிக்கலாங்க. ட்ரேல வேணும்னாலும் ட்ரேலையும் போட்டு தராங்க. பார்த்தீங்கன்னா ஜார் டைப் வேணும்னாலும் ஜார் டைப் வாங்கிக்கலாம். 30 பீஸ் கொண்ட ஒரு ஜாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 50 பீஸ் கொண்டது, இது மாதிரி ஜார் டைப்லேயும் உங்கள்கிட்ட இருக்குங்க.